ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டு. எதற்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் விண்ணப்பிக்கிறதுக்கு, சரிங்களா? நீங்கள் arts and science, B A, B S C, BCom இந்த மாதிரி டிகிரி கோர்சஸ் வந்து படிக்கணும் கவர்மெண்ட் காலேஜஸில் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நாளைக்கு வந்து அதுக்கான லாஸ்ட் டேட்டு. அதனால் நீங்கள் இன்னும் அப்ளை பண்ணாமல் இருந்தால் அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது என்ன டைம் இருக்கும் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த மெசேஜ் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அப்ளிகேஷன் வந்து நமக்கு ஆறாம் தேதி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. நீங்கள் முன்கூட்டியே அப்ளை பண்ணுறங்க. நாளைக்கு ஈவினிங்குள்ளே அப்ளை பண்ணுறங்க. ரேங்க் லிஸ்ட் இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கல்லூரிகளுக்கு வந்து அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிறப்பு ஒதுக்கீட்டு கலந்தாய்வு பார்த்திங்க அப்படின்னா இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும். ஃபஸ்ட்டு ஜென்ரல் கவுன்சிலிங் பார்த்திங்கன்னா பத்தாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி ஜூன். அதே செகண்டு ஜென்ரல் கவுன்சிலிங் பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலுலேருந்து இருபத்தொம்போது வரைக்கும். அதுக்கடுத்து முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வகுப்புகள் துவங்கும் நாள் வந்து மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. அதனால் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு நாளைக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அல்லது உங்கள் நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருந்தால் உடனே அப்ளை பண்ணுறேங்க. இந்த மெசேஜை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.